ஒரு வீரன் எதிரிகளின் கோட்டைக்குள் தனியாக நுழைந்து அவர்களின் இரகசியங்களை கண்டறிய முடியுமா? ராமாயணத்தின் மிக உற்சாகமான அத்தியாயங்களில் ஒன்றில் ஹனுமான் இந்த அசாத்திய பணியை மேற்கொள்கிறார். இராவணன் சீதையை கடத்திச் சென்றபின் ராமனின் இதயம் துக்கத்தில் மூழ்கியிருந்தது. சீதை எங்கே இருக்கிறாள் என்பதை கண்டறிய வேண்டியிருந்தது. வானர சேனையின் வீரர்கள் பலர் தேடினர். ஆனால் லங்காவின் இருப்பிடம் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஜாம்பவான் ஹனுமானிடம், நீ மட்டுமே இந்த பணியை நிறைவேற்ற முடியும் என்றார். ஹனுமான் தன் உண்மையான சக்தியை உணர்ந்து கொண்டார். ராமனின் பெயரை உச்சரித்துக் கொண்டே மலை போன்ற உருவம் எடுத்தார். மகேந்திர மலையின் உச்சியிலிருந்து ஹனுமான் பெரும் பாய்ச்சலுக்கு தயாரானார். ஜெய ஸ்ரீராம் என்று கர்ஜித்துக் கொண்டே 100 யோஜனை தூரம் பாய்ந்தார். கடல் அலைகள் அவரை வணங்கின. லங்காவின் எல்லையை அடைந்தபோது சுரசா என்ற ராட்சசி அவரை தடுத்தாள். நான் உன்னை விழுங்காமல் நீ செல்ல முடியாது என்றாள். ஹனுமான் புத்திசாலித்தனமாக சிறிய உருவம் எடுத்து அவள் வாயினுள் நுழைந்து வெளியே வந்தார். லங்காவின் கோட்டை வாசலில் லங்கினி என்ற காவல்காரி நின்றாள். ஹனுமான் அவளை வென்று நகரத்துள் நுழைந்தார். பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட லங்காவின் அழகைக் கண்டு வியந்தார். மூக்கின் அளவை மாற்றிக்கொண்டே ஒவ்வொரு அரண்மனையிலும் தேடினார். இராவணனின் 10 தலைகளையும் 20 கைகளையும் கண்டார். அவனது வலிமையை அளவிட்டார். அசோகவனத்தில் சீதையை கண்டுபிடித்தார். அவள் மெலிந்து கவலையில் இருந்தாள். ராமனின் மோதிரத்தை கொடுத்து, ராமன் உன்னை காப்பாற்ற வருவார் என்று ஆறுதல் கூறினார். திரும்பும்போது ஹனுமான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்தார். இராவணனுக்கு தன் வலிமையை காட்ட வேண்டும் என்று நினைத்தார். அசோகவனத்தை அழித்தார். பல ராட்சசர்களை வென்றார். இந்த கதை நமக்கு கற்பிக்கும் பாடம் என்ன? உண்மையான பக்தி நம்மை எந்த பயத்தையும் வெல்ல வைக்கும். ஹனுமானின் நம்பிக்கையும் தைரியமும் அவரை வெற்றியடைய வைத்தது. நம் வாழ்வில் எத்தனை சவால்கள் வந்தாலும் நல்ல நோக்கத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.